இந்த படத்துலையே ரொம்ப கொடுத்து வச்சா ஆள் மொட்டராஜேந்திரன் தான் வந்த உடனே நான் என்ன காபி சாப்பிடுவாங்க டீ சாப்பிடுவாங்க இல்லப்பா என்ன நண்பர் ஒருத்தருகிட்ட பேசிட்டு வந்தார் உள்ள வாங்க சார் உள்ள வாங்க சார் என்னடா இவ்வளவு கம்பல் பண்ணி போனால் போனா முனுசாமியோட மனைவிகள் மூணு பேர் உள்ள உட்காந்துருந்தாங்க வேளை நான் லேட்டா போனேன் நான் போறதுக்கு முன்னாடியே விக்ரமன் சாரு இவங்க எல்லாம் இருந்தாங்க ஸோ அவங்க சந்தோஷத்தை கெடுக்காம நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன் உயகுமார் சாருக்காக சொல்லிக்கிறேன் நான் வந்து ஒரு வரதுக்கு முன்னாடி வந்து அந்த மூணு வீரன்ஸ் அந்த லேடிஸ் உடையும் நாங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னாரு நான் அப்படியெல்லாம் கிடையாதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களை மாதிரி இல்லை நீ ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்திலேருந்து வந்த வந்தார் அப்படின்னு சொன்னீங்க நான் அதுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன் கோர்ஸ் எங்கள் அப்பா ஒரு வசதியானவர் தான் ஆனால் நான் சினிமாவுக்கு வந்து நான் பட்ட கஷ்டங்கள் எந்த டைரக்டரும் பட்டிருக்க மாட்டாங்க அப்படிலாம் நிறைய சினிமாவில் கஷ்டப்பட்டு போராடி தான் நான் டைரக்டர் ஆனேன் அந்த வசதிகள் எதுவுமே நான் அனுபவிக்கலை இன்ஃபேக்ட் நான் ஒன்றும் சத்யராஜ் சார் மாதிரிலாம் ஜமீன் பெற மாதிரிலாம் கிடையாது பெரிய உருட்டு இருக்கிற ட்ரம்மு அது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருட்டி மிரட்டிருக்கீங்க ரொம்ப நல்லா இருந்தது சாருடைய என்ட்ரி சினிமா கொடுத்து அவர் வந்து படங்கள்லாம் வந்து இயக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அவருடைய மேக்கிங்கில் வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து அவர் கொண்டு வந்தார் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான கிராமிய கதைகளை வந்து சொல்லியிருக்கோம் மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்ச அழகான படங்களாக வந்து சார் கொடுத்தாரு ஏன்னா எல்லா கேரக்டருமே வந்து ரிலேட் பண்ணிடுவாங்க அது எந்த கிராமத்தில் யாராக இருந்தாலும் சரி ஈஸியாக வந்து ரிலேட் பண்ணுவாங்க அப்படி ஒரு மேதை அவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஸோ அதை தாண்டி சாருடைய அடையாளம் அப்படின்னு பார்த்து பார்த்தோன்னா டேரக்டர் வந்து பல பேருக்கு தெரியும் சாரு நல்லா தெரிஞ்சவங்களுடைய பாடல்கள் ஏன்னா சாருடைய படத்தில் முக்காவாசி பாடல்கள் வந்து சாரு எழுதிடுவார் அப்படின்ட்டு பல மேடைகளில் சார் சொல்லியிருக்காரு அந்த பாடல் வரிகளை இன்னமும் நம்ம வந்து முணு தான் இருக்கும் அப்படிப்பட்ட வரிகளை வந்து நச்சுன்னு நம்ம கொடுத்த ஒரு ஆளுமை நம்மளுடைய சார் ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆர் வி உதயகுமார் சார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் வந்ததுலேருந்து எல்லோரும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்ருக்காங்க அந்த உருட்டில் நம்மளையும் சேர்த்து பிரட்டி விட்டாங்க ஆனால் அது ஒரு அழகான மேடை எனது இனிய நண்பர் நான் அவங்க ஊர் மாசம் மாப்பிள்ளை நான் கஸ்தூரி ராஜாவுடைய ஊர் மாப்பிள்ள நான் கிட்டத்தட்ட அவரும் நானும் ஒரே சமயத்தில் தான் தனியாக படம் இயக்க ஆரம்பிச்சோம் நினைக்கிறேன் இல்லையா நீங்க நைட்டு அப்பவும் நம்ம சீனியர் ஆகிட்டீங்களா அப்போ இவர் இந்த மாத்திரை சாப்பிட்றதுன்னு சொன்னது நம்மளையா அடா பாவிகளா எங்க வைக்கிறானுங்க பாருங்க அப்போ கஸ்தூர் ராஜா அவர்கள் பேர் வெங்கட்ராமன் வெங்கட்ராம் கிருஷ்ணமூர்த்தி கரெக்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு நல்ல நண்பர் என்னுடைய மச்சினருடைய க க்ளாஸ்மேட்டு ஒரு பண்ணை பொறு தெருக்கல்ல ஒன்றா சைக்கிளில் சுற்றிட்டு இருந்தவங்க அவரை பற்றி அப்போவே தெரியும் நான் ரெண்டு பேரும் அழகாக பயணித்தோம் ஆனால் ஒரு தந்தையாக மிகப்பெரிய அளவில் அவர் ஜெயிச்சிருக்காரு முதல்ல அதுக்கு அவர் கைத்தட்ட ஏன்னா நான் பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்கலை ஆனால் அவர் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தார் தங்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனையும் இழந்து படம் எடுத்தார் அவருடைய மனைவியார் என்னுடைய சகோதரிக்கு அவங்க தான் வந்து மெயின் அவங்கள தான் நம்ம வாழ்த்தணும் அவங்க தான் அவர் சக்ஸஸுக்கு பின்னாடி நின்ன ஒரே ஆள் இப்போ அவங்கெல்லாம் குழந்தைங்க தம்பிக்கு ஸோ அது நல்ல ட்ராவல் பியூட்டிஃபுல் ட்ராவல் எல்லோரும் கேட்டாங்க சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டானுங்க சினிமாக்காரனுங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க தங்குறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டாங்க பேச்சுலராக வந்து அசிஸ்டன்ட் டைரெக்டராக உனக்கு எல்லாம் ரூம் கிடையாதுன்றவானே இப்படி தான் இன்றைக்கி வரையிலும் சினிமாவை பற்றிய ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்ருக்குற டைமில் ஒரு தனி ஆளாக வந்து ஜெயிச்சு இன்றைக்கி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காருன்னா கஸ்தூர்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து அவர் தான் சரியான ஆள் இந்த குழந்தையை பாராட்டுறதுக்கு அவர் சொன்னார் பாருங்க ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பாஸ்கருக்காக நான் வந்தேன் அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார் ரெண்டாவது ஆனந்த் பாபுக்காக வந்தேன் அதுக்கு ஒரு அழகான காரணம் அவருடைய நெய்பர்ன்றது அதுக்கு அடுத்து சொன்னார் பாருங்க நாகேஷார் அவர் எங்கள் ஊருக்காரர் தெரியுமா உங்களுக்கு தாராபுரத்துக்காரர் தாராபுரம் கோவை மாவட்டம் அதனால தான் சொன்னேன் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்து கோவை மாவட்டம் கோவை மண்ணை சேர்ந்தவர் அதனால் அவர் சொல்ல வேண்டியதில்லை அவர் அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கலைஞர் தான் கோவை மாவட்டத்திலேருந்து வந்தாவே மெரிய கலைஞர் மதுரை மாவட்டத்திலேருந்து வந்தாலும் மிகப்பெரிய கலைஞர் இந்த மோ கோவையும் மதுரையும் என்ன நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம் அதுக்காக அவரை விட்டுற மாட்டேன் விக்ரமன் விக்ரமன் வந்து இருக்கிறதுலேயே அவர் தான் செல்வந்தர் அவர் அவர் வரும்போதே இப்போ ராஜா வீட்டு பிள்ளை தான் அவர் என் தம்பி அருமையான அதாவது நான் கிழக்கு வாசல் கொடுத்தாலும் நான் அவர் படத்தை பார்த்து பொறாமைப்படுவேன் என்னையா இந்த மனுஷன் ஜஸ்ட் ஒரு வீட்டை வச்சு நாலு பேத்தை வச்சுட்டே டப்பா வச்சுக்களை வச்சு தட்டை வச்சு ஒரு பாட்டை போட்டு மிரட்டி அது சில்லர் ஜூப்ளி ஓட்ட வைக்கிறானே விக்ரமன் மிகப்பெரிய அறிவாளி அதாவது எங்களுக்குள்ளே இப்படி தான் போட்டி இருந்ததே தவிர அவனுக்கு ஐநூறு கோடியா நம்மளுது நானூறு கோடி பிஸ்னஸா அந்த மாதிரி கெட்ட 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 போட்டியெல்லாம் எங்களுக்குள்ளே வந்தது கிடையாது நாங்களுக்கு படம் எடுக்க தான் தெரியும் அது என்ன கலெக்ஷன் வருதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா கஸ்தூரி அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அவர் அதை கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார் தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ இழந்திருக்கிறாருன்னு நான் அப்போ இப்போ கூட தேட்டேன் அந்த தேட்டர் என்னாச்சுன்னு அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டார் ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா தான் நியாயமாக நேர்மையாக ஒரு தொழிலில் சாதித்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் என் சிறப்பாக இருக்குது அது சினிமாவிலையும் சரி வெளியிலையும் சரி ஆக கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை திரு ஆனந்த் பாபா அவர்களுடைய புதல்வர் என்னேஷ் என்னேஷ் கஜேஷ் நிச்சயமாக நீ வந்து சக்சஸ் ஆவே அதில் எந்த விதத்திலும் கேள்வ ஏன்னா உன்கிட்ட இருக்கிற பணிவு உன் பணிவு அதாவது எப்பவுமே குழந்தைங்களுக்கு வளரும்போது பனி வேணும் வளர்ந்த கடைசியிலையும் வேணும் நிறைய பேர் அந்த வளர்ந்த கடைசியில் விட்டுறாங்க வளர்ந்த கடைசியில் ஆளை தேட வேண்டியதாக ஒரு வணக்கம் போடுறதுக்கே அந்த மாதிரி ஆயிடாம யதார்த்தமாக இரு எல்லாருக்கிட்டும் எல்லாரிடமும் வந்து இப்போது எப்படி அன்போடு நேசித்து எல்லோருக்கிட்டேயும் அண்ணன் ஐயா நிற்கிறியோ அதே மாதிரி இரு அதுதான் ரஜினிகாந்த் அவர்களின் வெற்றி காரணம் ரஜினிகாந்த் வந்து அவர் இப்போ நான் சொல்றேன் ரஜினி சார் இன்னைக்கு அவருக்கு மேலே ஒரு மரியாதை என்னன்னா தனக்கு முத முதல்ல படம் பண்ணார் தன்னை ஹீரோவாக ஒரு படத்தில் போட்டார் ஒரு நெகட்டிவ் ஹீரோ அந்த பெரியவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு அதுதான் திரு கலைஞானம் அவர்களுக்கு ஸோ அதை தான் சொல்கிறேன் கடைசி வரையிலும் நமக்கு உதவி செய்தவர்களையோ நம்மை நேசித்தவர்களையோ நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பண்ணலன்னாலும் பரவாயில்ல அவங்கள அப்படியே கஷ்டத்துல இருக்கும் அப்படியே ஒரு கை கொடுத்த அப்படியே தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம் இன்னைக்கு அந்த மாதிரி இருந்தா இந்த சினிமா எங்கேயோ இருக்கும் நிறைய வளர்த்து விட்டவங்கள பேரை சொன்னாலே அடையாளம் தெரியாதுன்றாங்க இன்னைக்கு வர்ற சில பேர் பேரை சொன்னாங்க அப்படியா ஓ அவரா இப்படி போயிடுறாங்க உண்மையா உதவி பண்ணவங்கள எவ்வளவு எளிதாக மறக்க முடியுமோ அப்படி மறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து வந்த உடனே தயாரிப்பாளருக்கு ஒரு நன்றி அருமையான நன்றி நடிக்கத்தாங்க வந்தார் இந்த படத்தை பார்த்தா நாங்கள் எல்லாம் கஷ்டப்படுறத பார்த்தாரு கண்டென்ட் நல்லா இருக்கே நானே காசை போடுறேன்னாரு அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்ட ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அந்த சினிமாக்காரனுக்கு தான் அந்த மனசு வரும் நீங்கள் சுத்தமாக சினிமாவை நேசிக்கிற ஆளுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வந்திருக்கு ஆக உங்கள் திரைப்படம் நிச்சயமாக வெற்றி அடையானது வாழ்த்துக்கள் அப்புறம் சொல்லப்போன இந்த படத்துலேயே ரொம்ப கொடுத்து வச்ச ஆள் மொட்டராஜேந்திர்தான் அந்த மூணு பண்டாட்டி முனுசாமி கொடுத்து வச்சுவேன் அவங்க அடைக்காமல் போயிட்டான் வந்த உடனே நான் என்னை காஃபி சாப்பிடுவாங்க டீ சாப்பிடுவாங்க இல்லைப்பா என்ன நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தார் உள்ளே வாங்க சார் உள்ளே வாங்க சார் என்னடா இவ்வளவு கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்கன்னே போனால் இப்போ முனுசாமியோட மனைவிகள் மூணு பேர் உள்ள உட்காந்துருந்தாங்க இருந்தாங்க நல்ல வேலை நான் லேட்டாக போனேன் நான் போகிறதுக்கு முன்னாடியே விக்ரமன் சார் இவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க இருந்தாங்க ஸோ அவங்க சந்தோஷத்தை கெடுக்காம நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன் இப்போ வரையிலும் கஸ்தூர் ராஜா அமைதியாக உட்கார்ந்துருக்காருன்னு அது காரணம் தான் ஆனால் உண்மையிலுமே டைரக்டரை இங்க நீங்கள் வாப்பா பெரிய உருட்டு உருட்டு உருட்டுன்னு அந்த ஆளை போட்டு வாழ்க்கையில் நடிகனாக வந்ததுனுடைய முழு இதையும் அனுபவித்த ஒரே பாட்டாதான் யா எல்லா நடிகனுக்கும் இது கிடைக்குமா சொல்லுங்கள் நான் கூட இப்போ கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன் மனசில் வச்சுக்கோங்க இதையெல்லாம் பார்க்கும்போது ஓ இந்த உலகங்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சே இந்த ஒரு விவரமெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சே என்ற அளவுக்கு மிக சிறப்பாக இருந்தது அதுவும் அவனா அவனும் உருட்டியிருக்கானா சரி தீனாவோட உருட்டலோட அது நல்ல உருட்டிருந்தீங்க நல்ல நல்லா இல்லையா உருட்டு உருட்டுன்றது அஃப்கோர்ஸ் இதில் எல்லா கே கேரக்டர்களும் அந்த ஒரு ஒரு காட்சியில் நடிச்சாலும் அந்த தம்பி ரொம்ப பிரமாதமாக அந்த அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க எத்தனை பேர் நம்ம எல்லாம் நிறைய பேர் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறோன்னு தெரியாது வெளியே நான் அவர் தெரியற மாதிரி கொடுத்துருக்காரு நன்றி அது மாதிரி தம்பி பெப்சி தாஸ் நல்ல அந்த உருட்டுற பாட்டு நீதான் இருந்தனியா அந்த மூணு பேர் சாங்கு அதுவா நீங்க எந்த பாட்டு நீங்க அப்பா ஏய் நீ வந்து அவ்வளவு பெரிய உருட்டு உருட்டிட்டு இங்க ஒன்னும் தெரியாத மாதிரியே நீ வந்து நான் முதல் தடவை பிடிச்சிருந்தா வாய்ப்பு கொடுங்கன்ட்டு போய் உட்காந்துட்டே நீ பிடிச்சிருந்தது அண்ணாவா இன்னைக்கு அந்த பாட்டுனால தான் எல்லாரும் இப்படி நிமிந்து உட்காந்துருக்கோம் போகும்போது இன்னொரு தடவை போட்டா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்றாங்க அதை நான் சொல்லிடுறேன் ஆக இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான பாடல்கள் இங்கே இதில் இருக்கிறதாங்க நான் நினைக்கிறேன் இப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா கன்னட குயில் அப்படியே தமிழில் அழகாக பேசினாங்க அதனால் கன்னட தமிழ் குயில் ஓகேவாடா கன்னட தமிழ் குயில் அப்படியே அழகாக பேசினீங்க கர்நாடகாவிலேருந்து வந்தாலும் ரொம்ப நல்லா பேசுனீங்க நல்லா இருந்தது இசையமைப்பாளர் வந்து பூந்து விளையாடிருக்கான் நீயும் உருட்டியிருக்க இருக்கிற ட்ரம்மு அது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருட்டி மிரட்டியிருக்கீங்க ரொம்ப நல்லா இருந்தது சிறப்பான ஒரு நிகழ்வு இது இந்த திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஆட்கள் இவங்க கையில் அது விட்டால் இவங்க நல்லா இதை விட உருட்டிடுவாங்க ஃபைனலாக உருட்டப் போகிறது என்னுடைய அன்பு சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் ஏன்னா அவங்க கையில் எப்படி தாயம் உழுதா இந்த அந்த உருட்டில் என்ன உழுதுன்றதை பொறுத்தவரை பார் தலையாற்றம் பார் ஒருத்தன் கரெக்ட் சீக்கிரம் முடிச்சிடற அடுத்தது என்னுடைய தம்பி வந்து இந்த படத்துக்கு வர சொல்லி என்னை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தது நம்பி தான் எங்களுடைய இயக்குனர் சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர் அவர் தான் எப்பவுமே இயக்குநர் சங்கத்தில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார் எல்லாத்துக்கும் உதவி செய்யணுன்னு நினைக்கிற ஒரு மனப்பாங்கு கொண்டவர் ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இப்போ நம்மளையெல்லாம் அழகாக அழகாக அழகாகவும் அழகாகவும் ஒவ்வொருத்தர் பேருக்கு முன்னாடி அழகாக பேசி எங்களை அழைத்து பேச வைத்த வர்ணனையாளர் உங்கள் எனக்கு தெரியலம்மா சுமையா அவர்களுக்கு சிம்மையாவா சிம்ரனா சுமையா சுமையா அவர்களுக்கு அது சுமையான பேர இருக்கேன் சுமையா சரி சுமையா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த திரைப்படத்தில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து உதவி இயக்குநர்கள் இணை துணை இயக்குநர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் துணை இணை ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்பக் கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்து படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நூற்றாண்டுடைய முதல் சூப்பர் ஹிட் வெற்றி படத்தை கொடுத்த டைரக்டர் தான் வந்து பேச போறாரு என்ன அப்படின்றத நீங்க கெஸ்ட் பண்ணியிருப்பீங்க எஸ் வானத்தை போல வெற்றினா வந்து மூணு நாளுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொண்டாடுற வெற்றி இல்ல ஒரு வருடம் படம் வந்து வெற்றிகரமாக ஓடி கொண்டாடின வெற்றிகளை வந்து சந்தித்த ஒரு இயக்குனர் சார் அதே மாதிரி இப்போ நம்ம வந்து அதிகமாக சொல்கிறோம்ல அரசியலில் வந்து வந்தா வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சார் வந்து அந்த டைமில் படம் பண்ணும்போதே ஒரு சூப்பரான ஓடின ஒரு படம் வந்து புது வசந்தம் ஹிட் அப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமே அவர் வந்து ஒரு புதிய முயற்சியாக வந்து புதிய மன்னர்கள் அப்படின்ற அந்த படத்தை வந்து எடுத்தவர் ஸோ அப்போவே பல புரட்சிகளை வந்து சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ இன்றைக்கி வந்து கெஸ்டாக வந்து படத்தை வாழ்த்ததுக்காக வந்திருக்கக்கூடிய இயக்குனர் விக்ரமன் சார் அவர்களே பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் நிறைய மகிழ்ச்சியான நினைவுகள் இருக்குது சேரனுடைய ஞாபகம் உருதி ஞாபகம் உருதி மாதிரி நான் வந்து நாகேஷ் ஆரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனந்த் பகல் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரெண்டு பேருமே நான் வந்து நாகேஷ் சாரை பற்றி முதல்ல நான் ஆனந்த் பாபு பற்றி சொல்கிறேன் ஆனந்த் பாபு என் படம் புது வசந்தம் படத்தில் நடித்தார் அந்த படத்தில் உள்ள டான்ஸ் மூமெண்ட்டு போடு தாளம்போடு பாட்டு அப்புறம் வந்து ஆடலுடன் பாடலை கேட்டு எம்ஜிஆருடைய சாங்கை வந்து நான் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தேன் மனோவும் சுசீலாமாவையும் பாட வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு பண்ணியிருந்தேன் அதெல்லாம் ஆனந்த் பாபு தான் டான்ஸ் ஆடுவார் ஒன்றும் கொரியோகிராஃபர்லாம் வச்சுக்கிறதில்ல ஆனந்த் பாபுக்கு கேசட் கொடுத்துட்டா அவர் அதை வீட்டில் போட்டு பார்த்து அவர் டான்ஸ் எப்படி ஆடுவாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஷார்ட் வைப்பேன் அதே மாதிரி தான் நான் நான் பேச நினைப்பில்லாமலையும் நான் நாலஞ்சு பாட்டு ஆனந்த் பாபு இருந்தாங்கன்னா எனக்கு டான்ஸ் மாஸ்டரே தேவையில்லை ஏன்னா அவரே அவ்வளோ கம்போஸ் பண்ணிடுவார் அது மாதிரி பிரபுதேபம் பிரபுதேவம் ஆனந்த் பாபு வச்சு அப்படி எடுத்துட்டேன் புதுவசம் இந்த படத்தில் அந்த டான்ஸ் மூவமெண்ட்டை தான் ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஷாட்டாகவே போட்டிருந்தேன் அதெல்லாம் அந்த படத்தினுடைய ஓப்பனிங் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சிது அதுக்கு காரணம் வந்து பாபுடைய டான்ஸ் மூமெண்ட் அப்புறம் வந்து அவருடைய பெர்ஃபார்மராகவும் நான் அதில் காமிச்சிருந்தேன் நான் பேச நினைப்பில்லாமலேயே அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அது பிஎன்சியிலலாம் பெரிய ஹிட் ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ல விரும்புகிறேன் நான் பேச நினைப்பில்லாமல் வந்து ஒரு சீன் எடுத்திருப்பேன் அது படத்தில் கிடையாது அதாவது ஆனந்த் பாபு வந்து மோகினி ஆனந்த் பாபு ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க மோகினி இப்போ பெரிய ஆளாகிடுவாங்க ஒரு பெரிய கலெக்டர் ஆகிடுவாங்க ஆனால் ஆனந்த் பாபுக்கு எந்த வாய்ப்புமே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருப்பார் அப்போ அவர் குடிச்சிட்டு அவரும் விவேகம் அதனால் மோகினி என்ன செய்வாங்கன்னா கலெக்டர் ஆன பிறகு ஆனந்த் பாபுவை கண்டுக்க மாட்டாங்க அவரை பார்க்காமலே போயிடுவாங்க ஆனந்த் பாபுக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகி குடிச்சிட்டு அவர் விவேக்கிட்ட பேசிகிட்டே வருவார் ரொம்ப லென்த்து ஷார்ட்டு டயலாக்லாம் பேசிட்டு வரும்போது ஒரு சுரம் சொல்லுவார் அந்த படத்தில் வந்து ஒரு பாடகர் அவர் வந்து ஒரு சுரம் சொல்லுவார் சாச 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 ரீக ரீகான்னு சொல்லி லென்த்து சுரம் அதை வந்து ஒரே ஷார்ட்டு ஆனந்த பாபு பேசி அசத்திட்டார் நான் அதை ஷூட் பண்ணிட்டேன் ஆனால் இல்லை அதில் என்ன பண்ணிட்டேன் எடுத்துட்டேன் ஆனந்த் பாபு ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு என் வீட்டுக்கு வந்து சாரி இப்படியா அந்த சீன் வாங்கி சார் அந்த சீன் வாங்கி சார் சீன் வாங்கி சார்னு ரொம்ப அழுதார் பட் எனக்கு ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் சாரி பாபு அப்போல்லாம் என்னென்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சின்ன படங்கள் ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா அதுக்கு டேக்ஸு அதனால் அந்த தேர்ட்டீன் ஃபைவ் குள்ளே ஃபுட்டேஜை கொண்டு வரணுன்றதுக்காக அதை அந்த சீனை நான் எடுத்துவிட்டேன் இந்த ஆனந்த் பாபுக்கு நாக ஞாபகம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஞாபகம் இருக்கா தேங்க்யூ அப்புறம் வந்து இதே மாதிரி நாகேஷ் சாரை வச்சு நான் பூவே உனக்காக பண்ணுறேன் நாகேஷ் சார் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு சீனே நான் வந்து ஒரு கேரி பாறைன்ற ஒரு இடத்துல ஒரு சீன் நாகேஷ் சாரும் நம்பியார் சாரையும் விஜய் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்தேன் அதில் நாகேஷ் சாருடைய ஃபஸ்ட்டு டைலாகே நான் ரொம்ப அவர் அசித்திட்டார் அந்த டைலாக் என்னென்னா மற்ற விஜய் வந்து ரெண்டு பேரும் சார் வண்டியில் வந்து ஸ்கூட்டர் இருக்கும் ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்கும் பட் மண்டே ஸ்டார்ட் ஆக ரிப்பேராக இருக்கும் அப்புறம் நம்பியார் சார் காரில் வந்து பெட்ரோல் இருக்காது அப்போ உங்கள் நீங்கள் நாகேஷ் சார்ட்ட வந்து விஜய் சொல்லுவார் நீங்கள் வந்து நம்பியார் சாரையும் கூட்டி போங்க அப்படிங்கிறது ரெண்டு பேரும் எனமிஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போ விஜய் சொல்லுவார் விஜய் சொன்னோடனே நாகேஷ் சார் தாத்தா அந்த தாத்தாவையும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார் அப்போ நாகேஷ் சார் சொல்லுவார் மற்றவங்க கஷ்டப்படுறது என்னங்க எனக்கு தாங்க முடியாதுன்றது உனக்கு தெரியும் அவனுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு சின்ன பஞ்சு விட்டு ஒரு கேப் இது போனார் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்புறம் அவர் வச்சு ஒரு சீனு ஒன்று எடுத்தேன் அதுவும் ஃபுட்டேஜில் கிடையாது தூக்கிட்டேன் அதாவது என்னென்னா அவர் வந்து விஜய்க்கு பர்த்டே அந்த பர்த்டேக்கு வந்து அவர் வீட்டுக்குள்ளே நைட் மிட் நைட்டில் வந்து அப்போ சுகுமாரி வீட்டுக்குள்ளே இருப்பாங்க இவர் ஒரு நாயை துறத்துற மாதிரி வீட்டுக்குள்ளே வருவார் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே சுகுமாரிம்மா பயந்து பின்பக்கமாக போயிடுவாங்க அப்புறம் சார் வந்து உள்ளே வருவார் அப்புறம் விஜய் வீட்டுக்குள்ளே கூப்பிடுவார் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கொஞ்சம் நல்ல சீன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீனை அந்த சீனும் படத்தில் கிடையாது ஒரு ஒரு லெவல் வரைக்கும் இருக்கும் வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நாகேஸ்வார் விஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் இருக்காது அப்புறம் அன்றைக்கி நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டோம் நான் வந்து இப்போ அந்த சீன் ரெண்டு மூணு ஷாட் ரெண்டு மூணு டேக் எடுத்தேன் அப்புறம் ரூமுக்கு வந்துட்டேன் நானும் நாகேஸ்வரும் எதிர ரூம் நாக நாகர்கோவில் கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும் ஏன்னால் நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து நாகர்கோவிலுக்கு வரணும் வந்து நைட்டில் நான் குளிச்சுட்டு நான் பையன் எனக்கு சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுட்டு நைட்டில் லேட் நைட் சாப்பிடணும்னோடனே சரக்கு சரக்கடிச்சிட்டு சாப்பிடணும்னு நினச்சிடாதீங்க நான் அந்த மாதிரி கிடையாது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்போ ரூமுக்கு கதவு தட்டுறாங்க யாருன்னு பார்த்தா நாகேஷ் சார் நாகேஷ் சார் குளிச்சுட்டு வெறும் டவலை மட்டும் போற்றிட்டு வராரு வந்தோடனே என்ன சார் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்டேன் ஒன்றும் இல்லைம்மா இன்றைக்கி நான் நினச்சது உனக்கு ஏதோ பிடிக்கலான்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் வச்சு நாலஞ்சு டேக்கு வாங்கினேன் அது எப்படியாவது நாளைக்கு ரீஷூட் பண்ணிடுறேன் எனக்குமே அது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை அப்படின்னு சார் இல்லை சார் நீங்கள் எக்ஸலென்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணீங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சார் நான் பெர்ஃபெக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணுன்றதுக்காக தான் எடுத்தேன் அது ஒன்றும் இல்லை சார் நல்லா இருக்கீங்க நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க சார் அது நாளைக்கு ரீடேக்கெலாம் பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னேன் இல்லைம்மா எப்படியாவது நாளைக்கு எடுத்துறேன் எடுத்துறேன்னாரு நான் அதை எடுக்கல அப்புறம் டப்பிங்கில் பார்த்தாரு பார்த்துட்டு நல்லா தான்மா இருக்குது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு ஆனால் அதுவும் ஃபுட்டேஜில் போயிடுச்சு அந்த போர்ஷன் இல்லை அது எதுக்காக இதை சொல்ல வரேன்னா ஆனந்த் நாகேஷ் சார்ட் அந்த பெர்ஃபெக்ஷன் அந்த ஏஜ் அந்த அவ்வளோ பெரிய சாதனையாளர் நம்ம நல்லா நடிக்கலையோ டைரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி அதை மறுபடியும் நம்ம பண்ணிடணும் எப்படியாவது பண்ணிடணும் டைரக்டர் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிடன்ற மாதிரி அவருக்கு இருக்கிற மாதிரி ஆனந்தபாபு ஒரு நான் நல்லா நடிச்சிருக்கேன் நல்ல சீனு அந்த சீன் ஃபுட்டேஜில் போயிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவருக்கும் அதே ஒரு பரிதவிப்பு இருந்தது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா கஜே நீ மற்றவங்கள்கிட்ட வந்து கற்றுக்க வேண்டாம் நீ வந்து இப்போ எங்களுக்கு நான்லாம் வந்து சினிமா பரம்பரையிலேருந்து வரலை ஆனால் நீ வந்து உனக்கு அவங்க தாத்தா அவங்க அப்பா இவங்கள்ட்டந்தே நீ நிறைய கற்றுக்கலாம் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த பெரு சொன்ன மாதிரி ஆர்ய உதயகுமார் சொன்ன மாதிரி அந்த கோங்குரா சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது கஜேஷ் இன்னும் கூட நல்ல டான்ஸில் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா நாகேஷா பெஸ்ட்டு டான்சர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் ஆனந்த் பாபு அது மாதிரி எல்லாருக்குமே தெரியும் பாடும் பாடும்மான மாட்டிங்கலாம் அவருடைய டான்ஸ்க்காகவே ஓடிச்சு அந்த மாதிரி கஜேஷன் இன்னும் கூட டான்ஸ் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம்னு தோணுச்சு பட் அவர் நல்லா தான் ஆடி இருக்கிறார் அவருக்காக இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு சாங் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு மியூசிக் ரைட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கோச்சிக்காதீங்க நான் வந்து ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது நான் பார்த்த ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் அந்த ஹீரோயின் நான் வந்து அவங்க கன்னடம் கிட்டத்தட்ட நான் மெட்ராஸுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா யாரும் தாவணி போட்டு நான் இங்கே பார்த்ததே இல்லை அல்ல எங்கள் ஊரில் தான் பார்த்துருக்கேன் ஆனால் இங்கே வந்து இந்த ஹீரோயின் வந்து ஒரு கன்னடத்து பைங்கிளி சரோஜ தேவிக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி தாவணியோடு வர்றது பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது நம்ம கலாச்சாரம் இன்னும் காப்பாற்றப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது அவன் இன்னொன்று சொல்லிக்கிறேன் உதயகுமார் சாருக்காக சொல்லிக்கிறேன் வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த மூணு வீரர்ஸும் அந்த லேடிஸ் உடையும் நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னாரு நான் அப்படிலாம் கிடையாதுன்னா ரொம்ப நல்லவன் உங்கள மாதிரி இல்லை என் இதுவரைக்கும் நான் கிட்டத்தட்ட பதினாறு படா எடுத்திருக்கேன் எந்த ஹீரோயினாவது என்னை பற்றி தப்பாக சொல்லியிருப்பாங்களா இங்கே நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருக்கீங்க எனக்கு என் காலத்தில் என்னை பார்த்த நெல்லை சுந்தராஜன் சார் இருக்காரு நண்பர் தேவராஜ் இருக்கிறாரு தேவராஜ் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் ஜெயச்சந்திரன் அந்த சாரி ஜெயச்சந்திரன் இருக்கார் சுந்தரம் இருக்காரு எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் அப்புறம் சரவணன் இருக்காரு எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் சத்யா இருக்காரு அதனால் அண்ணனும் அந்த மாதிரிலாம் இல்லை அப்புறம் இன்னொன்று ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்திலேருந்து வந்து வந்தார் அப்படின்னு சொன்னீங்க நான் அதுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன் அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பா ஒரு வசதியானவர் தான் ஆனால் நான் சினிமாவுக்கு வந்து நான் பட்ட கஷ்டங்கள் எந்த டைரக்டர் பட்டிருக்க மாட்டாங்க எல்லாரும் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டி கிடந்திருப்பாங்க நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன் நான் என்னுடைய முதல் படம் ஒரு சில்வர் ஜூப்ளி கொடுத்துட்டு என்னுடைய ரெண்டாவது படம் பெரும்புள்ளி ஃபீலே அப்புறம் நான் பேசின நினைப்பெல்லாமே நம்ம பாபு தான் ஹீரோ இல்லை நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோம்னா அவருக்கு தெரியும் நாங்கள் வந்து அதில் அந்த ஃபில்மே இருக்காது நூறு அடி ஐம்பது அடி பிட்டு ஃபில்ம் எல்லாம் வச்சு நாங்கள் அதில் ஷூட் பண்ணி ரெண்டு வருஷம் போராடி தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம் பண்ணும் பொழுது பாதியில் படம் நிற்கும் அப்போ நான் எத்தனை நாள் நான் பட்டினி கிடந்துருப்பேன்னு என் கூட அந்த இப்போ பாலாலஷ்மணன் சொல்லி இப்போ சினிமாவிலலாம் காமெடியாக நடிச்சிட்டு இருக்கான் அவன்கிட்ட கேளுங்க அவன் சொல்லுவான் அப்படி அப்படிலாம் நிறைய சினிமாவில் கஷ்டப்பட்டு போராடி தான் நான் டைரக்டர் ஆகினேன் அந்த வசதிகள் எதுவுமே நான் அனுபவிக்கலை இன் ஃபேக்ட் எங்கள் அப்பா இறந்த பிறகு இப்போ தான் அந்த சொத்துக்கள்லாம் கொஞ்சம் வந்திருக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கோடிசோனெலாம் நான் கிடையாது ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பன்னேராக இருந்தாருன்னா அவர் எந்த அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களில் ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சுருந்தால் ஒரு பன்னேரம் அவ்வளோதான் அந்த அளவுக்கு தான் நான் வசியான ரொம்ப எல்லாரும் சொல்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றும் சத்யராஜ் சார் மாதிரிலாம் ஜமீன் போகிற மாதிரிலாம் கிடையாது ஓகேங்களா அதனால் அதிகம் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன் அப்புறம் உண்மையிலேயே உதயகுமார் சார் சொன்ன மாதிரி கஷ்வராஜ சார் உண்மையிலே ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காரு அவர் அவர் பக் அவர் வாழ்கிற காலத்துலேயே அவர் பையன் ரெண்டு பேரும் பெரிய தனுஷ் ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் இந்தியா பூரம் பேசப்பட்ட ஒரு நடிகராக இருக்கார் அதே மாதிரி செல்வராவனும் மிகப்பெரிய டைரெக்டராக இருக்கார் நானும் ஒரு சின்ன நம்பிக்கையோடு இருக்கேன் என் பையனும் நாம் வாழ்கிற காலத்திலே ஒரு பெரிய நடிகனாக ஆயிடணும் நான் நினைக்கிறேன் பார்க்கலாம் அது கடவுள் இருக்குது கஜேஷுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாபு ஆனந்த் பா இந்த படம் வந்து என்னை ஆனந்த் பாபு தான் கூப்பிட்டாரு அப்புறம் கஜேஷன் என்னை கூப்பிட்டாரு அவங்களுக்கும் என்னுடைய நன்றி நிச்சயமாக எப்படி ஹிந்தியில் வந்து ராஜ் ராஜ் கபூர் ஃபேமிலி பிருத்தி ராஜ் கபூர் ராஜ் கபூர் அப்புறம் ரிஷி கபூர் ரந்தீர் கபூர் அப்புறம் ரன்வீர் கபூர் வரைக்கும் ஒரு நாலு ஜென்ரேஷன் நாகேஸ்வர ராவ் நாகார்ஜுனா சைத்தன்யா நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் சார் பிரபு சார் அப்புறம் விக்ரம் பிரபு முத்துராமன் சார் கார்த்திக் கௌதம் கௌதம் கார்த்திக் வரைக்கும் அதே மாதிரி நாகேஷ் சார் ஆனந்த சார் அப்புறம் கஜேஷ் இந்த வாரிசுகளும் ஜெயிக்கட்டும் வாழ்த்துக்கள் கஸ்தூராஜா சார் ரொம்ப கிளியராக சொன்னார் எங்களுக்கெல்லாம் எங்கள் பையன் ஹீரோ ஆகும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னு சொன்னார் ஏன்னா நாங்கள்லாம் டைரக்டர்ஸ் ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கார் ஆனால் நீங்கள் உங்களுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது அவர் சொன்ன மாதிரியே அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு ஜாக்கிரதையாக படங்கள் நல்ல கதைகள் செலக்ட் பண்ணி பண்ணுங்கள் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் அறிமுக கதாநாயகன் அப்படின்னு சொல்ல முடியாது சார் நிறைய படங்கள் வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காரு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த படத்துலேயுமே கதாநாயகன் நடிச்சிருக்காரு திரு கணேஷ் நாகேஷ் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருக்கும் திரைப்படம் உருட்டு உருட்டு